அனைவருக்கும் வணக்கம். தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வு நடத்த கோரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இது எல்லாமே நடந்துகிட்ருக்கு. அதில் பார்த்திங்கன்னா டைரெக்டாக எல்லாத்துக்குமே district to district, within district அதுக்கான ட்ரான்ஸ்ஃபர் தான் சொல்லியிருக்காங்க. பதவி உயர்வு கலந்தாய்வு, அதாவது பிஜி டு ஹெச்எம்ஸ்க்கான அந்த ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வந்து நடத்தாமல் டைரெக்டாக பார்த்திங்கன்னா இப்போ இருக்கக்கூடிய டீச்சர்ஸு, இப்போ இருக்கக்கூடிய ஹெச்எம்ஸ்க்கு அவங்களுக்கு மட்டும்தான் என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இது எல்லாமே வைக்கிறாங்க. நமக்கு வந்து ப்ரொமோஷன் கவுன்சிலிங் வச்சா தான் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிஜி ஸ்டாஃப் எல்லாமே அதர் டிஸ்ட்ரிக்டில் வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. சரிங்களா? அவங்க எல்லாமே சொந்த அவங்களோட டிஸ்ட்ரிக்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால் நிறைய சங்கங்கள் பார்த்திங்கன்னா இதுக்கான கோரிக்கை இதெல்லாமே வச்சிட்ருக்காங்க. தற்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தற்போது வெளியிட்டுள்ள செயல்முறைகளில் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு பற்றிய செய்தி குறிப்பிடப்படவில்லை. இது முதுகலை ஆசிரியர்கள் மத்தியில் கடும் அதிருப்தி ஏற்படுத்தியுள்ளது. மேலும் தமிழகம் முழுவதும் 450க்கும் மேற்பட்ட அரசு பள்ளிகளில் தலைமை ஆசிரியர் பணியிடம் காலியாக இருப்பதால் மாணவர் நலனும் முற்றிலும் பாதிக்கப்படும். எனவே அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பதவி உயர்வு கலந்தாய்வை முதுகலை ஆசிரியர் பொது உயர்வு கலந்தாய்வுக்கு முன்னர் விரிவாக நடத்த வேண்டும் என்று தெரிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஃபாலோ பண்ணுவாங்களா என்னன்னு சொல்லிட்டு தெரியல. எல்லா சங்கங்களும் கோரிக்கை வச்சுட்டு தான் இருக்காங்க. நீங்கள் வந்து தலைமை ஆசிரியருக்கான பதவி உயர்வு கலந்தாய்வு வைங்க அப்படின்னா தான் எங்களுக்கான வேக்கண்ட் இதெல்லாமே இருக்கும். நாங்கள் சொந்த டிஸ்ட்ரிக்ட் வந்து போக முடியும். அதே மாதிரி டிஆர்பிக்கு படிக்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கும் அது எல்லாமே கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா எவ்வளோ போஸ்டிங் இருக்குது எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது எந்த அளவுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குன்னு சொல்லி தெரியல. இன்னையிலேருந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் இது எல்லாமே நடக்க இருக்குது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா தொடக்கப்பள்ளிகள்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றின அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.